வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர்.
ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இணைகிறார். பிரபு, விவரங்கள் என்ன?
நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து பெய்து வரும் நிலையில் கனமழை காரணமாக ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்க பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அதிக மழைப்பொழிவு ஏற்படும் போது பொதுமக்கள் நீரோடைகள் அருகில் செல்லவோ அல்லது நடக்கவோ கூடாது. ஆற்றில் குளிக்கவோ ஆற்றினை தனியாக அல்லது வாகனங்கள் மூலமோ கடக்கக்கூடாது. அதேபோல் குழந்தைகளை வெள்ள நீரில் விளையாட அனுமதிக்கக்கூடாது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவின் போது நிலச்சரிவு மற்றும் மரங்கள் விழுந்து உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அத்தகைய நேரங்களில் அத்தியாவசிய பணிகளை தவிர மற்ற நேரங்களில் வெளியிடங்களுக்கு செல்வதை தவிர்க்கவும், வாகனங்களை மரத்தின் அடியிலோ தடுப்பு சுவர்களின் அடியிலோ நிறுத்தவோ பொதுமக்கள் நிற்கவோ வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிக மழைப்பொழிவின் போது மின்கம்பங்கள் மற்றும் கம்பிகளை மின்சாரம் வந்து பாய வாய்ப்புள்ளதால் அத்தகைய நேரங்களில் பொதுமக்கள் அதனை தொடவே கூடாது என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் வசித்து வரும் பொதுமக்கள் மழை மற்றும் இயற்கை பேரிடர்களால் பாதிப்புகள் ஏற்படும் போது 24 மணி நேரமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் கட்டுப்பாட்டு அறையில் 1077 என்ற கட்டணம் இல்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்கள் தகவல்களை தெரிவிக்கலாம் எனவும் மாவட்ட கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர்கள் கட்டுப்பாட்டு மையங்களில் அளிக்கக்கூடிய புகார்களை பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொள்வார்கள் எனவும் பொதுமக்கள் மழையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் போது இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும். மேலும் உயிரிழப்புகளை தவிர்க்க இத்தகைய நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் இந்த அறிக்கையினை தனது அறிக்கையில் வெளியிட்டுள்ளார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.